இந்த கொஷின் பேப்பரில் நம்ம வந்து 60 கொஷின் தான் இருக்குன்னு நினைக்கிறோம். இல்லை, கிட்டத்தட்ட ஆப்ஷன்ஸ் வச்சே ஒரு 70-80 கொஷின்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது இந்த கொஷின் பேப்பரில். வாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது சென்னையில் இந்த ப்ராட்வே சென்டர் இருக்கு இல்லையா, அவங்களோட கொஷின் பேப்பர். ஃபஸ்ட்டு கொஷின், கீழ்கண்ட சொற்றொடர்களின் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். ஃபஸ்ட்டு, ஜவ்வரிசி பெரும்பாலான பகுதியில் சாபுதனா என்று குறிப்பிடப்படுகிறது. ஆமாம், சாபுதனா அப்படின்னா ஜவ்வரிசி. சேகோசவில் சேலம் ஸ்டார்ச் அந்த நிறுவனத்தோட ஜவ்வரிசி வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. தமிழ்நாடு அளவில் நம்ம தான் வந்து டாப்பில் இருக்கோம். இந்தியாவுக்கு தேவையான ஜவ்வரிசியை 90% தர்றது நம்மள வந்து சேகோசவ் தான். ஓகேவா, இது வந்து ஆட் ஆன் பாயிண்ட்ஸ் மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் கடன் விற்பனை இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுகிறது. தவறு. இந்த விற்பனை கூடன்றது வந்து ரேஷன் ஷாப் தான். இவங்க வந்து கடன் இணைப்பு திட்டத்தை வந்து உருவாக்கல. வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு இல்லையா, அவங்க தான் இந்த கடன் இணைப்பு திட்டத்தை கொண்டு வராங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, கரும்பிலிருந்து கிடைக்கின்ற துணை பொருட்களில் ஒன்றான அழுத்தமண் சிறந்த எருதுவாக பயன்படுத்தப்படுகிறது. கரெக்ட், சரிங்களா. நாலாவது கேள்வி வந்து, தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சர்க்கரை விலை இல்லாமல் வழங்கப்பட்டு வருகிறது. இல்லை, நம்ம சர்க்கரை வந்து 13 ரூபாய் 50 காசு கொடுத்து பே பண்ணிட்டு தான் இருக்கோம். நாலாவது ஆச்சா. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா, தறி இல்லாத ஏழை நெசவாளர்களுக்கு வேலை கொடுக்கவும் நிலையான தொழில் வளர்ச்சி திட்டங்கள் மூலம் பயனடையவும் நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் உருவாகின. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் the following. இந்த மேட்ச் the ஃபாலோயிங்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றுத்துலேயும் அஞ்சு அஞ்சு கொஷின் இருக்குது. அஞ்சு அஞ்சுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். தேசிய பால் பண்ணை அபிவிருத்தி நிறுவனம் எங்கே? ஆனந்த். அமுல் நிறுவனம். அது வந்து அமுல் நிறுவனம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா குஜராத் மாவட்டத்தில். எந்த மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கைரா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், கூட்டுறவு விற்பனை சங்கம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, தானிய ஈட்டுக்கடன், சரக்கு ஈட்டுக்கடன், அந்த மாதிரி விவசாயிகளுக்கு அவங்களோட தானியங்களை ஈட வச்சுட்டு கடன் கொடுப்பாங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டான்ஃபர்ட் நிறுவனம். டான்ஃபர்ட் நிறுவனம் வந்து ஒரு உர தொழிற்சாலை. அதோட ஒரு கிளை தான், அதோட ஒரு விஷயந்தான் பாமினி. பாமினி வந்து 17 17 17 அப்படின்ற ஒரு உரத்தை வந்து வெளியிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா துடியலூர். துடியலூர் வந்து பார்த்திங்கன்னா விவசாய கூட்டுறவு சேவா சங்கம். நெக்ஸ்ட் வந்து மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலை. இது வந்து உயர்நிலையில் படிக்கிற பள்ளி பசங்களுக்கு மட்டும்தான், அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான், அதாவது வந்து மேல்நிலை சாரி உயர்நிலை படிக்கிறவங்க தான். இந்த 1 to 5 அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் இணையம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1962. AAY குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னயோதியா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த யோஜனா படி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிலோ பாவர்ட்டியில் இருக்கிறவங்களுக்கு 35 கிலோ அரிசி வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்டெக்ஸ் நிறுவனம். கோஆப்டெக்ஸ் நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா டாக்டர் வர்கீஸ் கொரியன் அவர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எடைகள் மற்றும் அளவை சட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 1989. ஓகே, இந்த 2 8 பார்த்தா 2 எடைக்கல்லுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்ட்டு நான் சட்டத்தில் ஷார்ட்கட்டில் சொல்லியிருப்பேன். 1981 தான் எடைகள் மற்றும் அளவைகள் சட்டம். ஓகே, மூணாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு விற்பனை சங்கம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சர்க்கரை ஆலை எங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரும்பு விவசாயிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரக்டேல் முன்னேடிகள். ரக்டேல் முன்னேடிகள் 1844 ஆரம்பிப்பாங்க. எத்தனை நெசவாளர்கள் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 நெசவாளர்கள் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இரட்டை அரை முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு நுகர்வோருக்காக கொண்டு வரப்பட்டது தான். இது வந்து இந்த லெட்ஜர் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து இரட்டை அறை முறை. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கடன் விற்பனை இணைப்பு திட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிரதம கூட்டுறவு விற்பனை சங்கம், அதாவது வந்து நெசவாளர் உற்பத்தியாளர் சங்கங்களை தான் இந்த பிரதம கூட்டுறவு கடன் இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது கொஷின், இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பொது விநியோக திட்டம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விற்பனை முனைய கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நெஃபர்டு. நெஃபர்டு வந்து எங்கே இருக்குது தலைமையகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து முத்ரா கடன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது கோஆப்டெக்ஸ். கோஆப்டெக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அதோட தலைமையகம் சென்னை. நெக்ஸ்ட்டு குடும்ப அரிசி அட்டை எத்தனை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் PHH primary card ஹோல்டராக இருந்தாங்க, ஹவுஸ் ஹோல்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 20 கிலோ அரிசி தான் கொடுத்துட்ருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே வந்து லெசன் வைஸ் வந்து first lesson, second lesson, third lesson, eighth lesson இந்த லெசன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நல்லா புக்கில் வந்து இன்டீரியராக தான் கொஷின் கேட்குறாங்க. ஃபஸ்ட் லெசன் வைஸ் பார்த்துருங்க, அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த் லெசனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் 5 மேட்ச் the ஃபாலோயிங்கில் 5 5 வருஷம் 5 5 விஷயம் புதுசு புதுசாக இருக்குது. அது வந்து 25 கொஷின் இருக்குது. ஓகேவா? ஐஎம் காப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இஃப்கோவின் பாஸ்பேட் உர ஆலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாஸ்பேட் உர ஆலை பாரதீப்பில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாலிலிருந்து பால் பவுடர் தயாரிக்கும் ஆலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கூற்று வச்சகம் வந்து மாவட்டத்தை தலைமையகமாக கொண்டிருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கூட்டுறவு சங்கம். நெக்ஸ்ட்டு வந்து பிரதம கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கறவை மாடு உள்ளவர்கள் மட்டும்தான் அவங்க வந்து உறுப்பினராக சேர்த்துப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 11வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இஃப்கோ நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில். 12வது பன்னாட்டு நுகர்வோர் கூட்டுறவுகளின் முன்னோடி யார்? ரக்டேல் முன்னோடிகள். ரக்டேல் விஷயம் வந்தது பிறகுதான் நுகர்வோர் கூட்டுறவுன்ற ஒரு விஷயமே கொண்டு வரப்பட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து டான்ஃபர்ட் உர நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட உரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமினி மற்றும் கலப்பு உரம். பாமினி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971இல். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் இருக்கு. 14வது வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் இயங்குகின்ற அடுக்குமுறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதம அளவுலையும் மாநில அளவுலையும் இயங்கிட்டு இருக்கு 2 அடுக்குமுறை. 15 பொது விநியோக திட்டத்தின் பழைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராம அங்காடி திட்டம். 16 கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் பிரதான உறுப்பினர் கரும்பு விவசாயிகள். 17 வேளாண் உற்பத்தியாளர்களின் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் நோக்கம் அப்படின்னா இடைத்தரகர்களை ஒழித்தல், தானிய ஈட்டுக்கடன் வசதி வழங்குதல், விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலை. இது மூணுத்தையும் தான் பிரதான நோக்கமாக வச்சு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 18 தொழில் கூட்டுறவு சங்கங்கள் நன்கு செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேனி வளர்க்கும் சங்கங்களும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிருக்கு. மட்பண்டமும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிருக்கு. ரொம்ப டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து இந்த நெசவாளர்கள் சங்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைத்தறி இது பனை வெல்லம், இதெல்லாம் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 19வது கேள்வி, ஒழுங்குமுறை விற்பனை கூடம் யார் கட்டுப்பாட்டில் உள்ளது? வேளாண் துறையோட கட்டுப்பாடு. புக்கில் வேளாண் துறையும் கொடுத்துருப்பாங்க, இவங்க விவசாயத்துறையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட்டுறவு பால் வழங்கும் சங்கங்கள் எப்பொழுது துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் அயனாவரத்தில் 1926 27 ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு நெக்ஸ்ட் அமுல் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1946. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கார்டு, தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் கார்டுன்ற திட்டம் எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2016 வந்து நவம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு தொழில் கூட்டுறவுகளின் தேசிய இணையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. நெக்ஸ்ட் வந்து கிருஷாக் பாரதி கூட்டுறவோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கிரிப்கோ அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அது வந்து நொய்டா. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் சேகோசர்வ் தொழில் கூட்டுறவு நிறுவனம் எங்கு இடம் பெற்றுள்ளது? சேகோசர்வ்ன்றது சேலம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பால் கூட்டுறவு சங்கங்கள் செயல்படும் அடுக்குமுறை பிரதம அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் 3 அடுக்குமுறை. 27 தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை இணையத்தின் தலைமையகம் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான். நெக்ஸ்ட் வந்து துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு 1955. எத்தனை வருவாய் கிராமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 56, 13 கோட்டங்கள் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 29 தமிழ்நாட்டில் வேளாண்மை பொறியியல் கூட்டுறவு சங்கங்கள் இயங்குகின்ற அடுக்குமுறை, அதுவும் பிரதம அளவில், கிராம அளவில், சாரி மாவட்ட அளவில், மாநில அளவில் மொத்தம் 3. அதுக்கப்புறம் தொழில் ஒப்பந்த கூட்டுறவு சங்கங்கள் துவங்கப்பட்டதன் நோக்கம், அதாவது பொறியியல் என்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேலை வாய்ப்பு, செயல்திறன் மற்றும் மற்றும் தொடர்ந்து வேலைவாய்ப்பு, வேலைக்கேற்ற ஊதியம், இது மூன்றுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இவைகள் அனைத்தும். நெக்ஸ்ட்டு கால்நடை மேம்பாட்டு நிதி நிகர லாபத்திலிருந்து ஒதுக்கப்படும் சதவீதம் 10%. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு கூட்டுறவு பனைவெல்ல இணையம் எப்பொழுது எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1958 ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கோஆப்டெக்ஸ் வந்து துவங்கப்பட்ட ஆண்டு. கோஆப்டெக்ஸ் வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் 1935. தேசிய வடிவமைப்பு நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத். இந்த அகமதாபாத்தில் கம்பல்சரி கொஷின் கண்டிப்பாக வந்துடும். கூட்டுறவு பண்டகசாலைகள் வெற்றிகரமாக இயங்குவதற்கு நுகர்வோர் இயக்கத்தில் பெண்கள் அதிகம் ஈடுபடுவது தான் காரணம் என்று கூறியவர் யார்? நடேசன் குழு. நடேசன் குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1960. சரிங்களா? நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக. கூட்டுறவுத்துறையிலேயே இந்திய மருந்துகள் செய்கின்ற நிலையம் மற்றும் பண்டகசாலை டேஷ் ஐஎம் காப்ஸ். ஐஎம் காப்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தில் தாடே அப்படின்ற இடத்துல இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அமுல் நிறுவனத்தை நிறுவிய மும்மூர்த்திகளில் ஒருவர் திரிபுவனதாஸ் பட்டேல், ஹரிசன் மேகாலயா, அண்ட் then வந்து வர்கீஸ் கொரியன். இவர் வர்கீஸ் கொரியன் தான் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி என்னுமிடத்தில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் பிரசித்தியாக அமைக்கப்பட்டது. சரி, ஓகே. மரவள்ளிக்கிழங்கு தொழிலுக்கு கிடைத்த நன்கொடை எது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சேகோசோ. அங்கே வந்து நிறைய ஆய்வகங்களையும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் கூட்டுறவு பண்டகசாலையின் எல்லை பகுதி அப்படின்னு பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் தான் இருக்குது. நெஃபெட் கூட்டுறவு நிறுவனத்தின் தலைமையகம் எப்படி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா புதுடெல்லி. தமிழ்நாட்டில் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள் செயல்படுகின்ற அடுக்குமுறை அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 அடுக்குமுறை. தமிழக வர்த்தகங்களின் பொருள்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1943. அதுக்கப்புறம் காலி கோணிப்பைகள் விற்பனை டேஷ் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இ டெண்டர் மூலமும் அது வந்து MSDC அப்படின்ற ஒரு நிறுவனம் மூலமும் இந்த காலி கோணிப்பைகளோட விற்பனை மேற்கொள்ளப்படுகிறது. கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை இரட்டை அரைமுறை முறை அடிப்படையில் கணக்குகள் பேணப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், கூட்டுறவு இயக்கத்தில் சேராத உறுப்பினர்களுக்கு உதவி செய்ய டேஷ் ஒன்றை அரசு நிறுவியுள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கைத்தறி வளர்ச்சி கழகம் அப்படின்ட்டு ஒரு அமைப்பை நிறுவியிருக்காங்க. கரும்பு விலைக்கு நிர்ணயம் செய்யும் போது கரும்பு சாற்றின் விகிதமும் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கரும்பு சாற்றோட அந்த விகிதத்தில் கடன் கொடுக்குறாங்க. அந்த கரும்பு சாற்றோட தரம் வந்து 9.5 இருக்கணும். அப்போ தான் வந்து மினிமம் அமௌண்ட்டு தருவாங்க. 1962 to 1963 முதல் பால் பெருக்கு திட்டத்தின் அடித்தளம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் ஃப்ளட்டோட இது வந்து பார்த்திங்கன்னா கிராம பால் உற்பத்தியாளர்களின் கூட்டுறவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்து நம்ம இப்போ எத்தனாவது பால் பெருக்கு திட்டத்தில் இருக்கோம்னா 3வது பால் பெருக்கு திட்டத்தை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கூட்டுறவு அச்சகத்தின் எல்லைப்பகுதி மாவட்டம். சேகோசர்வின் தரத்தை தீர்மானிக்க கேள்வி 16.
சேகோ சர்வின் தரத்தை தீர்மானிக்க FSSAI food safety security associations வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 11 சோதனைகள் நடத்துகிறாங்க. அதில் வந்து ஈரச்சத்து இருக்கா, மாவுச்சத்து இருக்கா, அந்த மாதிரி நிறைய விஷயம் செக் பண்ணுறாங்க. 17, பால் பண்ணை வளர்ச்சி சம்பந்தமாக தமிழ்நாட்டில் பயிற்சி நடைபெறும் இடம் ஈரோடாகும். 18, பாமினி உரத்தில் கலந்துள்ள உரச்சத்துக்கள் ஏதேனும் ஒன்று, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இதில் வந்து இந்த தழைச்சத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. கிராமிய கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் தற்போது டேஷ் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலுக்கா. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 20வது கேள்வி, கைத்தறி துணிகளை ஏற்றுமதி செய்வதற்காக கோஆப்டெக்ஸ் இன்டர்நேஷ்னல் என்ற ஒரு அமைப்பை நிறுவியுள்ளது. கோஆப்டெக்ஸ் இன்டர்நேஷ்னல். 21, கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் நலன் கருதி சிக்கன நிதி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1962. உறுப்பினர்களோட பைசா சதவீதம் வந்து 6%. நெக்ஸ்ட் வந்து 22, தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் தேசிய அளவில் 3 இடங்களில் ஏதேனும் ஒன்றை தேயிலை கொள்முதல் நிறுவனத்தை நிறுவியுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த நுகர்வோர் வந்து கவுஹாத்தியிலேருந்து இந்த தேயிலையே கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23வது கேள்வி, நியாய விலை கடைகளில் பொருட்களில் மின்னணு எடை தராசு மூலம் குடும்ப அட்டைகளுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து 24, குடும்ப அட்டைகள் மூலம் விநியோகம் முறைப்படுத்துதல் ஆணை 1982 விதி 6இல் குறிப்பிட்டுள்ள அட்டவணையிடப்பட்ட பொருட்களை மட்டும் வழங்குறாங்க. சரிங்களா? 25, கூட்டுறவு விற்பனை அமைப்பு 3 அடுக்கு உள்ள மாநிலங்களில் ஏதேனும் ஒன்று. குஜராத்லேயும் அப்படி தான், பஞ்சாப்லேயும் அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழ்கண்ட சொற்றொடர்களில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் பயிர்க்கடன் கொடுக்குறாங்க. பயிர்க்கடன் வேளாண் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் தான் தராங்க. இவங்க வந்து விற்பனை சங்கங்கள் தரதில்லை. இவங்க தானிய ஈட்டுக்கடன், நகைக்கடன், இந்த வேளாண் இடுபொருட்கள் வழங்குறது, இந்த கடன் தான் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு துடியலூர் கூட்டுறவு விவசாய சேவா சங்கம் என்பது ஒரு தொடக்க கூட்டுறவு சங்கமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து எந்த ஒரு நீண்ட கால கடனும் கொடுக்கறதில்ல. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாய விலைக் கடைகளையும் நடத்துகிறாங்க. 13 வருவாய் கிராமங்களை கொண்டிருக்கிறாங்க. அமுல் என்பது ஒரு கூட்டுறவு நிறுவனம், கரெக்டு. அமுல் சர்வதேச அளவில் வியாபாரத்தை பெருக்கி வருகிறது அப்படின்னு சொல்றது கரெக்டு. அமுல் குஜராத் மாநில கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதியப்பட்ட ஒரு கூட்டுறவு நிறுவனமாகும் அப்படின்னு சொல்கிறது அதுவும் சரிதான். இது வந்து அமுல் என்பது பல மாநில கூட்டுறவு சட்டத்தின் கீழ் பதியப்பட்டுள்ள ஒரு கூட்டுறவு நிறுவனம். இதுதான் வந்து தவறு. ஓகே, கூட்டுறவு சட்டத்தின் கீழே தான் பதியப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் மாவட்ட அளவில் செயல்படுகின்ற ஒரு கூட்டுறவு அமைப்பு இல்லை. அது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தலைமை மாநில அளவுலையும் தேசிய அளவுலையும் செயல்பட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொது விநியோக திட்டம் நுகர்வு பணியினை பேணி பாதுகாத்து வருகிறது. பொது விநியோக திட்டத்தை மத்திய அரசு நடத்துகிறது இல்லை, மாநில அரசு தான் நடத்திட்டு இருக்காங்க.
இது வந்து மெயினாக வந்து இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கும் இந்த விலைவாசி உயர்வை ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கும் தான் இந்த பொது விநியோக திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. கீழ்கண்ட சொற்றொடர்களில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் தலைமையகம் சென்னை, கரெக்ட், சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் நியாய விலைக் கடைகளை நடத்துகிறது. இல்லை, கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் தான் நடத்துவாங்க. எல்லை பகுதி மாநில அளவில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, தேசிய பால் பண்ணை நிறுவனம் மத்திய அரசின் உணவு மற்றும் விவசாயத்துறையினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய பால் பண்ணை நிறுவனம் ஒரு தனியார் நிறுவனம். தேசிய பால் பண்ணை நிறுவனம் ஒரு கூட்டுறவு நிறுவனம். தேசிய பால் பண்ணை நிறுவனம் ஒரு மாநில அரசு நிறுவனமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு 67க்கு ரெண்டாவது கொஷினுக்கு பால் பண்ணை நிறுவனம் என்பது ஒரு தனியார் நிறுவனம், அதுதான் ஆன்சர். ஓகே, அது வந்து தனியார் நிறுவனம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து இ காம்பஸ் மாநில பதிவாளரின் கட்டுப்பாட்டின் கீழான இ காம்பஸ் முறையில் இந்திய மருந்துகளான சித்தா, ஆயுர்வேதா மற்றும் யுனானி மருந்துகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இ காம்பஸ் ஒரு தனியார் நிறுவனம், இ காமர்ஸ் என்பது ஒரு பொது நிறுவனம் அப்படின்றது கூட்டுறவுத்துறையின் கீழே இருக்குது. இவங்க வந்து இந்திய முறையிலான மருந்துகளான சித்தா, ஆயுர்வேதா மற்றும் யுனானி மருந்துகளை செயல்பட்டு கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. நியாய விலைக்கடைகளில் சர்க்கரை விலை இல்லாமல், பாம் ஆயில் விலை இல்லாமல், அரிசி விலை இல்லாமல் தனியார் வசம் இருக்குது அப்படின்றாங்க. இல்லை, இது எல்லாமே தப்பு. அரிசி மட்டும்தான் விலை இல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் தயாரிக்கப்படுற பால் உபரி பொருட்கள் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களின் இணையத்தின் பேரில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆமாம், அது வந்து அதுக்கு வந்து ஆன்சர் வந்து எது சரியோ அது மட்டும்தானே சொல்கிறாங்க. இல்லை, அது ஆவினுன்ற பேரில் தான் விற்பனை செய்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து டி தான். எது கரெக்டோ அது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆவின் பால் மற்றும் பால் உபப்பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. சரி, அதுக்கப்புறம் வந்து இது வந்து இந்த அப்ரிவேஷன் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதோடு இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.